ஓம் சாந்தி. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, உணர்வுள்ள சைத்தன்ய நிலையிலிருந்து தந்தை நினைவு செய்ய வேண்டும். சூன்ய நிலையில் செல்வது அல்லது தூங்கிவிடுவது என்பது யோகா கிடையாது. கேள்வி: கண்களை மூடிக்கொண்டு அமர்வதற்கு உங்களுக்கு ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது? பதில்: ஒருவேளை நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்தால் கடையில் உள்ள அனைத்து பொருட்களையும் மாயா திருடன் திருடி கொண்டு சென்று விடுவான். மாயை என்ற திருடன் புத்தியில் எதையும் தாரணை செய்ய விடாது. கண்களை மூடிக்கொண்டு யோகாவில் அமர்ந்தால் தூக்கம் வந்துவிடும், திருடு போவது போல் ஆகிவிடும், தெரியாமலேயே போய்விடும். ஆகையால் கண்களை திறந்து கொண்டு அமருங்கள். காரியங்கள் செய்தாலும் புத்தியினால் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இதில் அட்டயோகத்திற்கான விஷயம் கிடையாது. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை கூறுகிறார், இரு இவரும் குழந்தை அல்லவா? தேகதாரிகள் அனைவரும் குழந்தைகள். ஆக ஆன்மீக தந்தை ஆத்மாக்களுக்கு கூறுகிறார், ஆத்மாதான் முக்கியமானது. இதனை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இங்கு எதிரில் அமர்கிற போது சரீரத்திலிருந்து விடுபட்டு மறைந்து விட வேண்டும் என்பது கிடையாது. சரீரத்திலிருந்து விடுபட்டு மறைந்து போய்விடுவது என்பது நினைவு யாத்திரைக்கான நிலை கிடையாது. இங்கு விழிப்புணர்வுடன் அமர வேண்டும். நடந்தாலும் காரியம் செய்தாலும் எழுந்தாலும் அமர்ந்தாலும் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தன்னை நினைவு செய்ய வேண்டும். இங்கு அமர்ந்து கொண்டு மயக்க நிலைக்குள் சென்று விடுவீங்கள் என்று தந்தை கூறுவது கிடையாது. அதாவது பாபா என்ன கூறுகிறார்? இங்கு அமர்ந்து கொண்டு மயக்க நிலைக்கு சென்று விடுங்கள் என்று தந்தை கூறுவது கிடையாது. இவ்வாறு பலர் அமர்ந்திருக்கும் போதே கண்களை மூடிக்கொண்டு அம் மறைந்து விடுகிறார்கள். நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நீங்கள் விழிப்புணர்வுடன் அமர வேண்டும். மேலும் தூய்மையாகவும் ஆக வேண்டும். தூய்மை என்று தாரணையாக ஏற்படாது. யாருக்கும் நன்மை செய்ய முடியாது, யாருக்கும் கூற முடியாது. தானே தூய்மையாக இருக்காமல் மற்றவர்களுக்கு கூறுவது என்பது பண்டிதராக ஆக ஆவதாகும். அதி புத்திசாலிகளாகவும் ஆகக்கூடாது. பிறகு அது உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருக்கும். அது உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருக்கும். நான் சூனியத்தில் சென்று விடுகிறேன் என்று நினைக்காதீர்கள். கண்கள் மூடப்பட்டு விடுகிறது. இது நினைவிற்கான நிலை கிடையாது. இங்கு சைத்தன்ய நிலையிலிருந்து கொண்டு தந்தை நினைவு செய்ய வேண்டும். தூங்குவது என்பது நினைவு கிடையாது. குழந்தைகளுக்கு பல கருத்துக்கள் புரிய வைக்கப்படுகிறது. ஏதாவது உலகத்திற்கு சென்று விட்டால் அவர்களுக்கு உலகை பற்றி எதுவும் தெரியாது என்று சாஸ்திரங்களில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு உலகை பற்றி தெரியும் அல்லவா? இது சீச்சை உலகமாகும். தந்தையை யாரும் அறியவில்லை. ஒருவேளை தந்தையை அறிந்திருந்தால் சிருஷ்டி சக்கரத்தையும் அறிந்திருப்பார்கள். இந்த சக்கரம் எவ்வாறு சுற்றுகிறது, மனிதர்கள் மறுபிறவி எவ்வாறு எடுக்கிறார்கள் என்று தந்தை கூறுகிறார். சத்தியுகத்தில் நீண்ட ஆயுள் இருந்தாலும் முகம் அழகற்றதாக ஆகாது. மற்றபடி சன்னியாசிகளுடையது அட்டயோகமாகும். கண்களை மூடுவது, குகைகள் அமர்ந்து அமர்ந்து அழகற்றதான முகமாகுவது. இல்லறத்தில் இருந்து கொண்டே விழிப்புணர்வுடன் இருங்கள் என்று தந்தை உங்களுக்கு கூறுகிறார். சூன்யத்தில் செல்வது என்பது எந்த ஒரு நிலையும் கிடையாது. தொழில் போன்றவர்களும் செய்ய வேண்டும், தொழில் போன்றவைகளையும் செய்ய வேண்டும், இல்லற காரியங்களையும் கவனிக்க வேண்டும்.
சூன்யத்தில் சென்றுவிடக்கூடாது. காரியங்கள் செய்து கொண்டே புத்தியினால் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அவசியம் காரியங்களை செய்ய வேண்டும். கண்களை திறந்து கொண்டுதான் செய்வீர்கள். தொழில் போன்ற அனைத்தையும் செய்து கொண்டு இருங்கள். புத்தியோகம் தந்தையுடன் இருக்க வேண்டும். இதில் எந்த தவறும் செய்யக்கூடாது. கடையில் அமர்ந்திருக்கும் போது கண்களை மூடிக்கொண்டால் பிறகு யாராவது பொருட்களை எடுத்து சென்று விடுவார்கள், திருடி கொண்டு சென்று விடுவார்கள். மேலும் அது தெரியாமல் இருந்துவிடும். இது ஒரு சித்தியே கிடையாது. நாம் தேகத்திலிருந்து விடுபட்டவர்களாக ஆகிவிடுகிறோம் என்பது அட்டயோகத்தின் விஷயமாகும். மாயாஜாலம் செய்பவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள். தந்தை நல்ல முறையில் அமர்ந்து புரிய வைக்கிறார். இதில் கண்களை மூடிவிடக்கூடாது. எந்த உற்றார் உறவினர்களையும் நினைவு செய்து வந்தீர்களோ அனைத்தையும் மறந்துவிடுங்கள் என்று தந்தை இப்போது கூறுகிறார். ஒரே ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நினைவு யாத்திரை என்று பக பாவங்கள் அழியாது. போகு எடுத்து செல்கிறார்கள். சூக்ஷ்ம லோகத்தில் மறைந்து விடுகிறார்கள். இதில் என்ன கிடைக்கிறது? எவ்வளவு நேரம் அங்கு அமர்ந்து அமர்ந்து இருப்பீர்களோ விக்கரங்களை விநாசம் ஆகாது. சிவபாபாவை நினைவு செய்ய முடியாது. பாபாவின் முரளியும் கேட்க முடியாது. ஆக நஷ்டமே நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் நாடகத்தில் இதுவும் பதிவாகி இருக்கிறது. அதனால் தான் செல்கிறார்கள், பிறகு வந்து முரளி கேட்கிறார்கள். அதனால் தான் பாபா கூறுகிறார், சூக்ஷ்மதனுக்கு செல்லுங்கள், அங்கே உடனே வந்து விடுங்கள், அமர்ந்து விடாதீர்கள். விளையாடுவது போன்றவைகளை பாபா நிறுத்திவிட்டார். இதுவும் சுற்றுவது வலம் வருவது போன்றதாக ஆகிவிடுகிறது. பக்தி மார்க்கத்தில் தான் சுற்றுவதும் வலம் வருவதும் அதிகமாக சேர்த்து வந்தீர்கள். ஏனென்றால் இருள் மார்க்கமாக இருந்தது. மீரா தியானத்தில் வைகுண்டத்திற்கு சென்று வந்தார். அது போக அது யோகாவே அல்லது படிப்போ கிடையாது. அவர் சத்கதி அடைந்தாரே என்ன? மீரா சத்கதி அடைந்தாரா என்ன? சொர்க்கம் செல்ல தகுதியானவராக ஆனாரா என்ன? பல பிறவிகளின் பாவங்கள் அழிந்ததா என்ன? முற்றிலும் கிடையாது. பல பிறவிகளின் பாவங்கள் தந்தையின் நினைவின் மூலம்தான் அழியும். மற்றபடி சாஷாத்காரம் போன்றவைகளால் எந்த லாபமும் கிடையாது. இது வெறும் பக்தியாகும். நினைவும் கிடையாது, ஞானமும் கிடையாது. பக்தி மார்க்கத்தில் இதை கற்றுக் கொடுப்பவர்கள் யாரும் இல்லை எனில் சத்கதியும் அடைய முடியாது. எவ்வளோதான் சாஷாத்காரம் ஏற்படலாம். ஆரம்பத்தில் குழந்தைகள் தானாகவே சென்று விடுவார்கள். மம்மாவும் பாபாவும் சென்றது கிடையாது. ஆரம்பத்தில் பாபாவிற்கு ஸ்தாபனை மற்றும் விநாசத்தின் சாஷாத்காரம் ஏற்பட்டது. பிறகு எதுவும் ஏற்படவில்லை. நான் யாரையும் அனுப்புவதும் கிடையாது. பாபா இவரது கயிறை இழுத்து கொள்ளுங்கள் என்று அமர வைத்து கூறிவிடுவேன். அதுவும் நாடகத்தில் இருந்தால்தான் கயிறு இழுப்பார், இல்லை என்றால் அதுவும் கிடையாது. பல சாஷாத்காரங்கள் ஏற்படுகின்றன. எவ்வாறு ஆரம்பத்தில் பலர் சாஷாத்காரம் செய்தனரோ கடைசியிலும் அதிக சாஷாத்காரங்கள் செய்பவர் வேட்டையாடப்படுவது இருந்து இறந்துவிடும். வேட்டைக்காரனுக்கு குஷி ஏற்பட்டுவிடும். ஆனால் வேட்டையாடப்படும் மிருகத்திற்கு திண்டாட்டமாகிவிடும். அவர்கள் அனைவரும் சரீரம் விட்டு விடுவார்கள். சரீர சகிதமாக யாரும் சத்கதிற்கோ அல்லது சாந்தி தாமத்திற்கோ செல்ல முடியாததாகிவிடும். எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறார்கள், அனைவரும் அழிந்து விடுவார்கள். பிரம்மாவின் மூலம் ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. குழந்தைகளாகிய நீங்கள் ஊர் ஊராக சென்று எவ்வளவு சேவை செய்கிறீர்கள். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்பதை மட்டுமே பாபா கூறுகிறார்.
சன்னியாசிகள் ராஜயோகம் கற்பிக்கும் அளவிற்கு அறிந்திருக்கவில்லை. தந்தையை தவிர ராஜயோகம் வேறு யாரும் கற்பிக்க முடியாது. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது தந்தை ராஜயோகம் கற்பித்து கொண்டிருக்கிறார். பிறகு ராஜ்யம் கிடைத்துவிடும். நீங்கள் அளவற்ற சுகத்தில் இருப்பீர்கள். பிறகு அங்கு நினைவு செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. துளியளவும் துக்கமும் சத்தியுகத்தில் இருக்காது. ஆயுளும் அதிகமாக இருக்கும். உடலும் ஆரோக்கியமாக நோயற்றதாக இருக்கும். இங்கு எவ்வளவு துக்கம் இருக்கிறது. தந்தை துக்கத்திற்காகவே விளையாட்டை உருவாக்கி இருக்கிறார் என்பது கிடையாது. துக்கம் சுகம், வெற்றி தோல்விக்கான விளையாட்டாக இருக்கிறது. அழிவற்ற விளையா நாடகமும். இந்த அனைத்து விஷயங்களையும் சன்னியாசிகள் அறிந்திருக்கவில்லை என்றதால் பிறகு எப்படி அவர்கள் புரிய வைக்க முடியும்? அவர்கள் பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களை படிக்கக்கூடியவர்கள். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று உங்களுக்கு கூறப்படுகிறது. அந்த சன்னியாசிகள் ஆத்மா என்று உணர்ந்து பிரம்மத்தை நினைவு செய்கிறார்கள். பிரம்மத்தை பரமாத்மா என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பிரம்ம ஞானிகளாக இருக்கிறார்கள். உண்மையில் பிரம்மம் என்பது வசிக்கும் இடமாகும். அங்குதான் ஆத்மாக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதிலேயே ஐக்கியமாகி விடுவோம் என்பது அவர்களுடைய கருத்தாகும். அவர்களது முழு ஞானமும் தலைகீழானதாக இருக்கிறது. இங்கு எல்லையற்ற தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு கற்பிக்கிறார். பகவான் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வருவார் என்பது அவர்கள் கூறுகிறார்கள். சன்னியாசிகள் கூறுகிறார்கள். இதுதான் அஞ்ஞான இருள் என்று கூறப்படுகிறது. தந்தை கூறுகிறார், புது உலக ஸ்தாபனை மற்றும் பழைய உலக விநாசம் செய்பவன் நான் தான். நான் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறேன். விநாசமும் எதிரில் இருக்கிறது. இப்போது சீக்கிரமாக முன்னேறி புருஷார்த்தம் செய்யுங்கள், பாவனமாகுங்கள். அப்போது தான் பாவன உலகத்திற்கு நீங்கள் செல்வீர்கள். இது பழைய தமோ பிரதான உலகமாக இருக்கிறது. லட்சுமி நாராயணன் ராஜ்யம் இப்போது கிடையாது. இவர்களது ராஜ்யம் புது உலகத்தில் மட்டும் இருக்கிறது, இப்போது இரு கிடையாது. இவர்கள் மறுபிறப்பு எடுத்து வந்தனர். சாஸ்திரங்களில் என்னவெல்லாம் எழுதி வைத்து விட்டார்கள் பாருங்கள். அர்ஜுனனின் குதிரை வண்டியில் கிருஷ்ணர் அமர்ந்திருப்பதாக காண்பித்திருக்கிறார்கள். கிருஷ்ணரை சாரதி என்று வைத்தார்கள். அர்ஜுனனின் உள்ளுக்குள் கிருஷ்ணர் அமர்ந்திருப்பார் என்பதும் கிடையாது. கிருஷ்ணர் தேகதாரியாக இருக்கிறார். யுத்தத்திற்கான விஷயம் இதுவும் எதுவும் கிடையாது. அவர்களை பாண்டவர்கள் முற்றும் மற்றும் கௌரவர்களின் படையை தனித்தனியாக ஆக்கிவிட்டார்கள். இங்கு அந்த விஷயம் கிடையாது. இந்த பக்தி மார்க்கத்தில் அநேக சாஸ்திரங்கள் உள்ளன. சத்தியுகத்தில் இது இந்த சாஸ்திரங்கள் கிடையாது. அங்கு ஞானத்தின் பிராப்தியாக ராஜ்யம் இருக்கிறது. அங்கு சுகம் சுகமோ சுகமாக இருக்கிறது. தந்தை புது உலகை ஸ்தாபனை செய்து செய்து கொண்டிருக்கிறார். புது உலகில் அவசியம் சுகம் மட்டுமே இருக்கும். பழைய கட்டிடத்தை தந்தை கட்டுவாரா என்ன? தந்தை புது கட்டிடத்தை கட்டுகிறார். அது எல்லையற்ற கட்டிடமாகும். இவர் புது உலகை உருவாக்கி உருவாக்கக்கூடியவர். இதுதான் சத்தோ பிரதானம் என்று கூறப்படுகிறது. இப்போது தமோ பிரதானம் அசுத்தமான உலகமாக இருக்கிறது. இப்போது நீங்கள் மாற்றான் ராவணின் ராஜ்யத்தில் அமர்ந்து இருக்கிறீர்கள். சிவபாபா தான் ராமர் என்று கூறப்படுகிறார். ராம் ராம் என்று கூறி ராம ராம நாமத்தை தானம் செய்கிறார்கள். சிவபாபா எங்கிருக்கிறார்? ராமர் எங்கிருக்கிறார்? இப்போது சிவபாபா உங்களா குழந்தைகளாகிய உங்களுக்கு கூறுகிறார், என் ஒருவனை மட்டுமே நினைவு செய்யுங்கள். எங்கிருந்து வந்தீர்களோ பிறகு அங்கேயே நாம் திரும்பி செல்ல வேண்டும். எதுவரை தந்தை நினைவு செய்து தூய்மையாகவில்லையோ அதுவரை நீங்கள் திரும்பி செல்ல முடியாது.
உங்களிலும் சிலர் மிக சிலரே தந்தையும் நல்ல முறையில் நினைவு செய்கிறார்கள். வாயில் கூற வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. பக்தியில் ராமர் ராம் என்று வாயில் கூறுகிறார்கள். யாராவது கூறவில்லை என்றால் இவர் நாசிகர்கள் என்று கூறிவிடுகிறார்கள். எவ்வளவு சப்தத்துடன் பாடுகிறார்கள். மரம் எந்த அளவிற்கு பெரியதாக ஆகிறதோ அந்த அளவிற்கு பக்தியின் சடங்குகளும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. விதை எவ்வளவு சிறியதாக இருக்கிறது பாருங்கள். உங்களுக்கு எந்த பொருள்களும் தேவை கிடையாது, எந்த சப்தங்களும் தேவை கிடையாது. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தை சிவ தந்தை மட்டும் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். வாயினால் கூறவும் வேண்டாம். லௌகிக்க தந்தையையும் குழந்தை புத்தியினால் நினைவு செய்கிறது. அப்பா அப்பா என்று கூறிக்கொண்டே உட்கார்ந்து கொண்டு இருக்காது. ஆத்மாவின் தந்தை யார் என்பதை இப்போது நீங்கள் அறிந்து அறிந்துள்ளீர்கள். ஆத்மாக்கள் அனைவரும் சகோதர சகோதரர்கள். ஆத்மாவிற்கு வேறு எந்த பெயரும் கிடையாது. மற்றபடி சரீரத்தின் பெயர் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆத்மா ஆத்மாதான். அவரும் பரமாத்மா ஆகிறார். அவரது பெயர் சிவனாகும். அவருக்கென்று சரீரம் கிடையாது. எனக்கும் சரீரம் இருந்தாலும் மறுபிறவியில் வர வரவேண்டியிருக்கும் என்று தந்தை கூறியிருக்கிறார். பிறகு உங்களுக்கு யார் சத்கதி கொடுப்பார்கள்? பக்தி மார்க்கத்தில் என்னை நினைவு செய்கிறார்கள். பல சிலைகள் உள்ளன. இப்போது நீங்கள் நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக ஆகிறீர்கள். பிறப்பு எடுத்ததோ நரகத்தில், இறப்பதோ சொர்க்கத்திற்காக. சொர்க்கம் செல்வதற்காக இங்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். யாராவது மேம்பாலம் கட்டுகிறார்கள் என்றால் முதலில் அடிக்கல் நாட்டு விழா கொண்டாடுவார். பிறகு மேம்பாலம் கட்டுவார்கள். சொர்க்கத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா தந்தை செய்துவிட்டார். இப்போது ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது, ஏற்பாடாகிவிட்டது. அயல் நாட்டில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் தயாராக இருக்கிறது. சொர்க்கத்தில் மிகுந்த விசால புத்தியுடையவர்களாக, சதோ பிரதானமானவர்களாக, தேவதைகளாக இருப்பீர்கள். அறிவியலின் புத்தி வேகமாக இருக்கும். கட்டிடங்களில் ரத்தனங்களும் பதிக்கப்பட்டிருக்கும். இன்றைய நாட்களில் போலியான பொருட்கள் எவ்வளவு வேகமாக உருவாக்குகிறார்கள் என்பதை பாருங்கள். அது உண்மையானதை விட மிக அதிகமாக ஜொலிக்கிறது. மேலும் இன்றைய நாட்களில் இயந்திரங்களின் மூலம், மிஷின்கள் மூலம் உடனடியாக உருவாக்கி விடுகிறார்கள். சத்தியுகத்தில் கட்டிடம் கட்டுவதற்கு தாமதம் ஏற்படாது. சுத்தப்படுத்துவதற்கு தான் காலம் தாமதம் ஏற்படும். தங்க துவாரகை சமுத்திரத்தில் வெளிப்படும் என்பது கிடையாது. ஆக தந்தை கூறுகிறார், நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக குடியுங்கள், தந்தையை மட்டும் நினைவு செய்தால் போதும், விகரம் விநாசமாகிவிடும். வேறு எந்த உபாயமும் இங்கு கிடையாது. பல பிறவிகளாக இங்கு கங்கை குளியல் செய்து வந்தீர்கள். ஆனால் யாருக்கும் முக்தியோ ஜீவன் முக்தியோ அடைந்தது கிடையாது. இங்கு பாவனமாவதற்கான யுக்தி தந்தை கூறுகிறார். நான் தான் பதித்த பாவன் என்று தந்தை கூறுகிறார். ஹே பதித்த பாவன் பாபா, வாருங்கள், வந்து நம்மை பாவனமாக்குங்கள் என்று நீங்கள் அழைத்தீர்கள். நாடகம் முடிவடைந்து விட்டால் பிறகு அனைத்து நடிகர்களுக்கும் மேடைக்கு வர வேண்டியிருக்கிறது. படைப்பவரும் வந்துவிட வேண்டும். அனைவரும் வந்து விடுவார்கள் அல்லவா? இதுவும் அவ்வாறு தான். அனைத்து ஆத்மாக்களும் வந்துவிட்டால் பிறகு பரந்தாம் வீட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டியிருக்கும். இப்போது நீங்கள் தயாராகவில்லை, கர்மாத்தீத்த நிலையை அடையவில்லை என்றால் பிறகு விநாசம் எப்படி ஏற்படும்? புது உலகத்திற்காக படிப்பு கற்பதற்காக தந்தை வந்திருக்கிறார். அங்கு காலன் கிடையவே கிடையாது. நீங்கள் காலன் மீது வெற்றி அடைந்திருப்பீர்கள். வெற்றி அடைய செய்வது யார்? காலனுக்கெல்லாம் காலன் மகா கால் சிவ பரமாத்மா ஆவார். அவர் எத்தனை பேரை தன் கூடவே அழைத்து செல்கிறார்? நீங்கள் குஷியாக செல்கிறீர்கள். அனைவரின் துக்கங்களை தூரமாக்குவதற்காக இப்போது தந்தை வந்திருக்கிறார். அதனால் அவருக்கு மகிமை பாடப்படுகிறது. துக்கத்திலிருந்து விடுவீங்கள், சாந்திதாமம் சுகதாமத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். ஆனால் இப்போது தந்தை சொர்க்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பது மனிதர்களுக்கு யாருக்கும் தெரியாது. நீங்கள் சொர்க்கத்திற்கு சென்ற பின் அங்கே மரம் மிகவும் சிறியதாக இருக்கும். பிறகு விருத்தி அடைந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது மற்ற அனைத்து தர்மங்களும் உள்ளன, அந்த ஒரு தர்மம் மட்டும் கிடையாது. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மட்டும் கிடையாது. பெயர், உருவம், ராஜ்யம் அனைத்தும் மாறிவிட்டன. முன்பு இரட்டை கிரீடம் கிரீடம் பிறகு ஒற்றை கிரீடம் உள்ளவராக இருப்பார்கள். சோம்நாத் கோயில் கட்டியிருக்கின்றனர் எனில் எவ்வளவு செல்வம் இருந்திருக்கும் என்று யோசியுங்கள். அனைத்தையும் விட மிகப்பெரிய கோயில் இது ஒன்றுதான், சோம்நாத் கோயில். இதை கொள்ளையடித்து சென்று விட்டார்கள். தந்தை கூறுகிறார், நீங்கள் பல மடங்கு பாக்கியசாலிகளாக ஆகிறீர்கள். இப்பொழுது ஒவ்வொரு அடியிலும் தந்தையை நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் பல மடங்கு சேர்ந்து கொண்டே பாக்கியம் பாக்கியம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த அளவிற்கு வருமானம் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் ஏற்படுகிறது. பிறகு இப்படிப்பட்ட தந்தையை நீங்கள் நினைவு செய்வதற்கு ஏன் மறுக்கிறீர்கள், மறக்கிறீர்கள்? எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்வீர்களோ, சேவை செய்வீர்களோ, அந்த அளவிற்கு உயர்ந்த பதவி அடைவீர்கள். நல்ல நல்ல குழந்தைகள் நாளடைவில் கீழே விழுந்து விடுகிறார்கள். முகத்தை கருப்பாக்கி கொண்டால் செய்த வருமானமும் எல்லாம் அழிந்து போய்விடுகிறது. மிக உயர்ந்த லாட்டரியை இழந்து விடுகிறார்கள். நல்லது. இனிமேலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. நம் ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் ஆன்மீக நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். தாரணைக்காக முக்கிய சாரம். ஒன்றாவது பாயிண்ட், இல்லறத்தை பராமரித்து கொண்டு புத்தியோகம் தந்தையிடம் வைக்க வேண்டும். தவறு செய்யக்கூடாது. தூய்மையின் தாரணையின் மூலமாக தனக்கும் மற்ற அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், நினைவு யாத்திரை மற்றும் படிப்பின் தான் படிப்பில் தான் வருமானம் இருக்கிறது. காட்சி பார்ப்பது என்பது சுற்றுவது போன்றதாகும். அதனால் எந்த லாபமும் கிடையாது. எவ்வளவு முடியுமோ விழிப்புணர்வுடன் இருந்து தந்தையை நினைவு செய்து தனது விகர்மங்களை விநாசம் செய்து கொள்ள வேண்டும். வரதானம், சிறந்த நினைவு மூலமாக சிறந்த ஸ்திதி மற்றும் சிறந்த வாயுமண்டலத்தை அமைத்து கொண்டு விடக்கூடிய அனைவரும் சகயோகி ஒத்துழைப்பு அளிப்பவர் ஆகுவீர்களாக. சிறந்த நினைவு மூலமாக சிறந்த ஸ்திதி மற்றும் சிறந்த வாயுமண்டலத்தை அமைத்து கொண்டு விடக்கூடிய அனைவரின் சகயோகி ஒத்துழைப்பு அளிப்பவர் ஆகுவீர்களாக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். யோகம் என்பதன் அர்த்தம் சிரேஷ்ட ஸ்மிருதி, சிறந்த நினைவில் இருப்பது. நான் சிரேஷ்ட ஆத்மா, சிரேஷ்ட தந்தையின் குழந்தையாவேன்.
இப்பேற்பட்ட ஸ்மிருதி நினைவு இருக்கும்போது ஸ்திதி நிலை, அதாவது ஸ்திதி என்பது நிலை, சிரேஷ்டமானதாக விடுகிறது. சிரேஷ்ட ஸ்திதியினால் சிரேஷ்ட ஸ்திதியினால் சிரேஷ்ட வாயுமண்டலம் இயல்பாகவே அமைந்து விடுகிறது. அது அநேக ஆத்மாக்களை தன் பக்கம் ஆக்கர்ஷித், அதாவது ஈர்ப்பு செய்து விடுகிறது. எங்கெல்லாம் ஆத்மாக்களாகிய நீங்கள் யோகத்தில் இருந்து கர்மங்களை செய்கிறீர்களோ அங்கு இருக்கும் சூழ்நிலை வாயுமண்டலம் மற்றவர்களுக்கும் சகயோகம் கொடுத்து ஒத்துழைப்பை கொடுக்கிறது. அப்பேற்பட்ட சகயோகி ஆத்மாக்கள் தந்தைக்கும் உலகத்திற்கும் பிரியமானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஸ்லோகன்: ஆடாத நிலை என்ற ஆசனத்தில் அமரும்போது தான் ராஜ்யத்தின் சிம்மாசனம் கிடைக்கும். ஆடாத நிலை என்ற ஆசனத்தில் அமரும்போது தான் ராஜ்யத்தின் சிம்மாசனம் கிடைக்கும். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.